மறிக்குழந்தே
வாங்க அத்தை.
என்னம்மா நீ, நான் உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கேன், நான் எல்லா வேலையும் ஈத்து போட்டு செய்யாதே, நானே ஏதாவது வேலை செய்யறேனே. என் பேச்சு நீ கேட்க மாட்டீங்க. காலங்கத்துல எந்திரிச்சு வீட்டுல இருக்க எல்லா வேலையும் முடிச்சிட்டு இப்ப காப்பி போட வந்துட்டியா?
ஆமாங்க அத்தை, இதுல என்ன இருக்கு? இருக்கிற வேலையை தானே செய்ய முடியும். எனக்கு வீட்டுல இருக்க வெறுப்படிக்க, அதனால தான் நானே எல்லா வேலையும் செய்யறேன். நீங்க எந்த வேலையும் செய்ய வேண்டாம், நான் தான் ஏற்கனவே சொல்லிருக்கேன். நீங்க ரெஸ்ட் எடுங்க, நானே எல்லா வேலையும் செய்யறேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
சரியா போச்சு, உன் அன்பு தள்ளிக்கு ஒரு அளவு இல்லையா?
சரி அத்தை, நீங்க போய் உட்காருங்க, நான் கொஞ்ச நேரத்துல காப்பி போட்டு கொண்டாந்துருவேன்.
காலையில எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு இந்த காப்பி பொடி வந்திருக்கியே. ஆ இதை நானாவது பண்ணிருப்போம்ல, நானே காப்பி போட்டு எல்லாரும் கொடுக்குறேன். நீ போய் கொஞ்ச நேரம் கம்முன்னு உட்காரு போ.
ஐயோ வேணாம் அத்தை, நான் என்ன செய்ய போறேன் சொல்லுங்க? பாலை காய்ச்சதுக்கு அப்புறம் காப்பி பொடி போட்டு கொண்டாட போறேன். அதுக்கு எதுக்கு நீங்க இங்க நிக்கிறீங்க? போக, நானே போட்டு வரேன்.
எவ்வளவு நல்ல பொண்ணு. நாம தான் ஆரம்பத்தில் இவளை பத்தி தப்பா நினைச்சிட்டோம். ஒன்றுத்துக்கு உதவாதவ, வேலை செய்யாதவ, பெரியவங்களை மதிக்காதவன்னு கண்டுபிடி நம்ம இவளை பத்தி நம்ம தப்பா நினைச்சிட்டோம். ஆனா இப்போ வர வர இவளுடைய குணம் எல்லாமே வேற மாதிரில இருக்கு. இது இவளோட குணமா உண்மையான குணமா இருக்குமா? பொறுப்பா எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டா. எங்களுக்கும் மரியாதை கொடுத்து பேசுதா. ஆனா அவ மனசுல என்ன இருக்குன்னே தெரிய மாட்டேங்கு. என் மவனோட சேர்ந்து வாழ்றாளா வாழலையான்னு தெரியலையே. மறிக்குழந்து
சொல்லுங்க அத்தை.
ஏமா முகம்லாம் ஒரு மாதிரியா இருக்கு? ராத்திரியில ஒழுங்கா தூங்கலையா?
அப்படி இல்ல, ஒண்ணும் இல்ல அத்தை.
எது வந்தாலும் மனசு வச்சுக்காம சொல்லு மறிக்குழந்து. நான் உனக்கு ஒரு அம்மா மாதிரி தானே.
அப்படி இல்ல, ஒண்ணும் இல்ல அத்தை, எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா என்ன, எங்க அப்பா ஞாபகமாவே இருக்கு. அந்த மனுஷன் கல்யாணம் ஆன போனதுல இருந்து இது வரைக்கும் ஒரு போன் போட்டு என்ன எப்படின்னு கூட கேட்கவே இல்லை, என்னை கண்டுக்கவும் இல்லை. அவருக்கு போன் போட்டாலும் போக மாட்டேங்க, எங்க இருக்காருன்னு தெரியல. அதான் கொஞ்சம்
புரியுது கண்ணு, ஒரே ஒரு பொண்ணா இருந்துட்டு உங்க அப்பா தான் உனக்கு எல்லாமே. இப்போ அவர் எங்க இருக்காரு எப்படி இருக்காருன்னு தெரியல, அதனால தான் நீ வருத்தமா இருக்குன்னு தெரியுது. கவலைப்படாதே, கண்டிப்பா உங்க அப்பா மனசு மாறி கண்டிப்பா உன்னை ஏத்துப்பாரு. இந்த கல்யாணத்துக்கு ஏத்துப்பாரு. உங்களுக்குன்னு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா பேர பிள்ளை பார்க்கறதுக்காச்சு உன்கிட்ட வந்து பேச வருவார்ல. அதனால நீ எதையும் நினைச்சுக்காத, சரியா? ஆ கூடிய சீக்கிரம் கண்டிப்பா வருவாரு, கவலைப்படாம இரு. என்ன
பெத்த பொண்ணுகிட்ட பேச மாட்டாரா? ஆனா பேர பிள்ளை பிறந்தா மட்டும் பேச வருவாரா? அப்படி என்ன, பெத்த பொண்ணு மேல இல்லாத பாசம் பேர பிள்ளைகள் மேல இருக்குமா? அப்படிதான் எங்க அப்பா வந்து பேசணும்னா அதுக்கு நான் அவரு கூட பேசாமலே இருப்பேன்.
ஏம்மா சரோஜா பாட்டி வா, என்னடி கால் கதை வந்திருக்குவா? ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை கூட சொல்லாம திடீர்னு புறப்பட்டு வந்திருக்குவா.
ஏன் இங்க வரதா உங்களுக்கு போன் போட்டு சொல்லிட்டா வரணுமா? சொல்லாம வரக்கூடாதா?
பாட்டி இப்படி வந்தது வராம எரிஞ்சு விடுவா.
என்ன நீ வீட்டுக்குள்ள இருப்பேன்னு பார்த்தேன், வீடெல்லாம் தேடி கத்திட்டு வரேன். கடைசி இங்க வேற கொல்ல தோட்டத்துல நின்று கிடக்க.
செடிக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சலான்னு வந்துட்டி, அதுக்கேண்டி இப்படி பாஞ்சு பாஞ்சு கத்துருவா? ஆமா எங்க மாப்பிள?
அவரே எங்க இங்க? அவர் ஆபீஸ்ல போயிருக்காரு.
என்னது ஆபீஸ் போயிருக்காரா? ஏட்டி ஆளி மூஞ்சி போறா, அப்ப நீ தனியா தான் வீட்டுக்கு வந்தியா?
ஆமா.
பாட்டி உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கேன், வீட்டுக்கு வரும்போது ஒத்தியில வரக்கூடாது, உன் வீட்டுக்காரனோட தான் வரணும்னே. ஒரு தடவை சொன்னா உனக்கு புரிய தட்டி. ஏன்னா நீ மட்டும் ஒத்தியில வந்து போறவா, அது என்ன பழக்கம் சொல்லு?
ஏமா பெத்த பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்காரே வாமான்னு சொல்லாம ஏன் வந்து எதுக்கு வந்து இப்படி நோண்டாடி நொங்கிட்டு கிடக்க? நானே ஏற்கனவே ஏத்துட்டு வெளிச்சத்துல கிடக்கேன், நீ வேற என்ன வெறுப்பேத்திட்டு கிடக்காத.
இந்த பாட்டி நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்குவா, பிறந்த வீட்டுக்கு வரும்போது புருஷனோட தான் வரணும், புருஷனோட தான் போகணும். அக்கா பக்கத்துல இருக்கவங்க என்ன நினைப்பாவா நீ வந்து ஒத்தியில போனா? ஆ ஏற்கனவே எத்தனை முறை தான் உனக்கு சொல்றதுன்னு தெரியல. இதுக்கப்புறமா நீ இந்த வீட்டுக்கு வரதா உன் புருஷனோட தான் வரணும், இல்லாட்டி நீ வர வேண்டாம்.
ஏமா போதும் நிப்பாட்டியா? நான் உன்னை இங்க தனியா வரணும்னு ஆசைப்பட்டு வரல. என் புருஷனே என்னை கூட்டி வந்து விடுறேன்னு சொன்னாரு. அவரே இப்பதான் புதுசா வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டாரு. அதுக்குள்ள எப்படி லீவ் போட முடியும்? அதுவும் இல்லாம இங்க விட்டுவிட்டு அவர் அதுக்கப்புறம் எப்ப வேலைக்கு போவாராம்? அதனால நீங்க போங்க, நானே போய்க்கிறேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
சரிட்டி சரோஜா, மாப்பிள்ளையோட வராம நீ வந்தது மனசுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால தான் வடக்கு வடக்குன்னு பேசிவிட்டு மனசுல எதுவும் வச்சுக்காத சரியா? வா வீட்டு உள்ளார போவோம். இது ஒண்ணும் இல்லை. ஆமா அப்பா எங்க? வீட்டு உள்ளார தான் கிடப்பாரு. அப்படி இல்லாட்டி எங்கேயாச்சும் ஊர் சுத்த போயிருப்பாரு. கேட்டி முகம் அதுக்குள்ள ஒரு மாதிரி ஆயிட்டு. இந்தா இப்போ உங்க அப்பா வந்து வர ஆக்கட்டா. அதுக்குள்ள ஏன் அப்படி மூஞ்சி அழுவுற மாதிரி வச்சுட்டு கிடக்குவா? அழுவுற மாதிரி இல்ல, அழுகே தான் வருது. என்னத்த சொல்ல அங்க நடக்கிறதுலாம். கேட்டி என்னாச்சு?
என்னங்க பொங்கலே உத்து பார்த்துட்டு இருக்கீங்க? உங்களுக்கு பொங்கல்லாம் அந்த அளவுக்கு பிடிக்குமா? நான் வேணா இன்னொரு தட்டுல போட்டு கொண்டு வருவா.
ஏன் பேச மாட்டேன்? ஏட்டி புருஷனுக்கு பிடிச்ச மாதிரி விதவிதமா ஏதாவது சமைச்சு போடுவேன்னு பார்த்தா எப்ப பார்த்தாலும் இந்த பிடிக்காத பொங்கலே செஞ்சு செஞ்சு கொண்டாந்து குடுக்கிய. மூஞ்சில அடிச்சாப்புல கிடக்கு பாத்துக்க. அதையா உத்து பார்த்துட்டு இருக்கேன். இந்த பொங்கலை தின்னுபிட்டு வேற போய் ஆபீஸ்ல தூங்கி தூங்கி உழுவுறேன். ஏன்டா எனக்கு தெரியல. காலங்கத்துல இந்த பொங்கலை செஞ்சு கொடுத்துப்புட்டா.
என்னங்க இப்படி பேசுறீங்க? இந்த பொங்கல் எவ்வளவு புரோட்டீன் இருக்கு தெரியுமா? ஆ, நல்லா உங்களுக்கு அந்த நெய்யிலே முந்திரி பருப்பு பாலா பருப்புல வறுத்து போட்டு வச்சிருக்கேன். ஆ, போதா வரைக்கும் உங்களுக்கு தேங்காய் சட்னியா அரைச்சு வச்சிருக்கேன். இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க? சாப்பிடுறதுக்கு தேனாமிர்தமாட்டு இருக்கும். கடையில எல்லாம் போய் பாருங்க. இப்பெல்லாம் இட்லி தோசைக்கு பதிலா எல்லாம் பொங்கல் தான் திங்கிறாவோ. அவ்வளவு டேஸ்டா இருக்கு. நெய்யை ஊத்தி மணக்க வணக்க செஞ்சிருக்கேன். நீங்க என்னடா இப்படி பேசுறீங்க?
ஹோட்டல் கறி ஹோட்டல் கறி மாதிரி பேசுவா. ஒரு நாளும் ஒய்ஃபா பேச மாட்டா. ஏம்மா சரிம்மா தாயே, ஏதோ சாப்பிட்டுக்கிற விடு.
ஐயோ, இந்த மனுஷன் வேற கோவமாயிட்டாரு. இப்ப இது எப்படி விஷயத்த சொல்றது? ஏங்க
என்ன சொல்லு?
இந்த டூர் போறதை பத்தி நம்ம பேசணும்ல.
இன்னுமா இவ அதே நினைப்புல இருக்கா?
நம்ம டூர் போறதை பத்தி ராணியக்கா கிட்ட வசந்தி கிட்ட சொன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாச்சுங்க. அவங்களும் வாரேன்னு சொல்லிட்டாவோ. நீங்க தான் இந்த டூர் ஏஜென்சி வச்சிருக்காவளா, அவங்க கிட்ட சொல்லி நல்ல பெரிய வியானா பஸ்ஸோ பார்த்து புக் பண்ண சொல்லுங்க. ஆளுக்கு ஏத்த மாதிரி வண்டியை புக் பண்ண சொல்லுங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்தாலும் போய் ஜாலி என்ஜாய் பண்ணிட்டு வருவா.
சின்ன பொண்ணு, நம்மளே இப்பதான் கை குழந்தை வச்சிருக்கோம். டூருக்கு போய் கஷ்டப்படணுமா என்ன சொல்லு பாப்பா.
அதுல எனக்கு தெரியாது. நம்ம கண்டிப்பா போய் தான் ஆகணும். நான் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு பாத்துங்க. அவங்களும் அவங்க குடும்பத்தோட வரேன்னு சொல்லிட்டாவோ. எங்க போனா எவ்வளவு காசு ஆகணும் நீங்க கேட்டு சொல்லுங்க. புரிஞ்சுதா? ஒரு மூணு நாள் நாலு போய் இருந்துட்டு வந்து மனசுக்கு நிம்மதியா இருக்கும். அதுக்கப்புறம் குழந்தைய தூக்கிட்டு அங்க நம்ம ஊருக்கு போவோம். அது வரைக்கும் ஒரு டூர் போயிட்டு எல்லாரும் சேர்ந்தாலும் ஒன்னா ஜாலியா இருந்துட்டு வருவா. இங்க பாருங்க, டூர் போற கூட்டிட்டு போறேன்னு ஆசை வளர்த்துட்டு அப்படியே அமைதியா இருந்தலாம்னு மட்டும் நினைக்காதீங்க. அப்புறம் நான் ஆக்ரோஷமா காலியா மாறிவிடுவேன்.
கேட்டி இப்படி எல்லாம் பேசுற?
பின்ன மனசுல ஆசை வளர்த்துட்டு அப்படியே அமைதியா இருக்கலாம்னு மட்டும் நினைக்காதீங்க. அவ்வளவுதான் சொல்லிட்டு ஜாக்கிரதை.
சரிடி கோவப்படாத, நான் வந்துட்டு பேசிட்டு சொல்லுதே. எந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லு.
அது அது ஊட்டி, கொடைக்கானல், வால்பாறை இப்படி எங்கேயாச்சும் வளம் போயிட்டு வருவோம். அப்பதான் நல்லா ஜாலியா இருக்கும். இயற்கை வளமாவும் இருக்கும்.
சரி சின்ன பொண்ணு, நான் பேசுறேன். ஆபீஸ்ல அரை நாள் லீவ் கேட்டதுக்கே அழுவானுங்க. இவ வர்றதெல்லாம் பார்த்தா எப்படி அஞ்சாறு நாள் லீவ் போகணும் போல இருக்கு. அவனுங்க வேற என்ன சொல்லுவானுங்களோ, ஏதாவது சாக்கு சொல்றது லீவ் போடணும் போல இருக்கு.
சரி சரி, சூடு ஆறிட்டு போகுது. பொங்கல் சூப்பரா இருக்கும், சாப்பிடுங்க. சுடு சுடு தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டீங்கன்னா அப்படியே வள வள கொல கொலன்னு அழுவ மாதிரி உள்ள இறங்கும். அழுங்காம குலுங்காம சாப்பிடுங்க.
பொங்கலா இது? இது சாப்பிடறதுக்கு எங்களுக்கு தான் அவ்வளவு பெரிய தடங்கல். இதை சாப்பிட்டா அடுத்த நிமிஷம் என்ன ஆகும் எங்களுக்கு தானே தெரியும். அவ வேலை முடிஞ்ச வரைக்கும் உட்காந்து பேசிட்டு அவாடு கிளம்பி போயிட்டா பாரு.
என்னடி சொல்றவா? நீ சொல்றது நெசந்தானா?
ஆமா ஆமா ரஜினியா எங்கேயோ போன மாதிரியே தான் என் மேல வந்து ஏறியா தானே இப்போ எங்கடா இருந்து போய் மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்துட்டா. அவளுக்கு தான் நான் வேலைக்காரி மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அது மனசு ஒரு சங்கடமா இருக்கு. என் வீட்டுக்காரரும் அவ சொல்றதெல்லாம் நம்பிட்டு இருக்காரு.
நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எப்படி அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்குமோ? அதான் இம்புட்டு வருஷம் கழிச்சு கன்சீவ் ஆயிருக்கா. ஆனாலும் இது சந்தோஷமான ஒரு விஷயம் தான். ஒரு பொண்ணு தாய்மை அடையிறது சாதாரண விஷயம் இல்லட்டி. கடவுளா பார்த்து கொடுத்த வரம் தானே அது. ஒருவேளை உண்மையில அவ மாசமா இருந்தானா நீ அவளுக்கு பணிவிடை செய்யறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது.
ஏம்மா
ஏட்டி, அவ உங்களுக்கு பண்ண துரோகத்துக்கு கண்டிப்பா அவளால ஏதாவது ஒண்ணு செய்யணும். அவளை நான் பார்த்ததா நாளே நாலு செவுல அற விட்டுருப்பேன். ஆனா இப்ப அவ மாசமா இருக்காள, மனசு கோணாம நல்லபடியா நடத்துக்கணும் டி. தாயும் சேயும் நல்லபடியா பொறக்கணும்ல. மாப்பிள்ளை சொல்றது சரிதானே? இம்பிட்டு நாளா அவ அந்த வீட்டுல தான் கிடந்தா. அப்பா அண்ணன் தம்பின்னு அப்படின்னு உறவு உங்களை தவிர வேற யாரும் கிடையாதுல்ல. அதனாலதான் மாப்பிள்ளை யோசிக்கிறாரு போல இருக்கு.
எனக்கு என்னமா அவ மேல சந்தேகமா இருக்குமா?
சந்தேகம் இருந்தா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் செக் பண்ணி பாத்துட்டு தாடி.
அதுதான் பண்ண போறேன். ஒருவேளை அவ பொய்யா இருந்துச்சுன்னா இதுக்கப்புறம் இந்த ஜென்மத்துக்கு என் புருஷனை போய் பார்க்கவும் முடியாது, பேச முடியாது. அந்த மாதிரி பண்ணிவிட மாட்டேன்.
சரிட்டி, அந்த பொண்ணு மாசமாக்கிறதுக்கு கேட்டா சந்தோஷமா இருக்கு மனசுக்குள்ள. இருந்தாலும்
என்ன
பொண்ணு இல்லட்டி, பல வருஷம் கழிச்சு அவ மாசமா இருக்கா, அவளை பார்க்கணும் தான். நீ என்ன பண்றது? ஏன் அவளுக்கும் ஏதாச்சும் ஒண்ணு இருக்கும்னு நினைச்சேன்.
ஆரம்பிச்சிட்டே மறுபடியா? ஏமா இப்படி பேசுற? அங்க இருக்க மனவேதனை தாங்க முடியாம இங்க வந்தேன். இங்க மறுபடியும் நீ ஏதாவது ஒண்ணு சொல்லி என் மனசை கஷ்டப்படாத.
இல்லட்டி, நீயே மாசமா இருந்தா மனசுக்கு நல்லா இருக்குமேனு தோணுச்சுடி. மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல பத்திக்க. நீ எதுவும் போட்டு குழப்பிக்காத சரியா? விடு. அந்த புள்ள மாசமா இருக்கல, எப்படி ஒரு அஞ்சாறு மாசமாச்சு அப்படி இப்படின்னு எந்த வேலை செய்யாம நல்லபடியா பாத்துக்க. அதுக்கப்புறமா வேணா தனியா ஒரு வீடு பார்த்து வேணா அவங்கள வச்சிருவோம். அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருந்துக்க கண்ணே.
என்ன கண்ணு மண்ணு நிக்கிட்டே தெரியல. என் புருஷன் தொல்லை தாங்க முடியாது. இங்க வந்தா அதுக்கு மேல நீ கழுத்து இருக்கிறமா.
சரி விடுடி, வா. எம்பிட்டு நேரம் இங்கிட்டு தோட்டத்துல நின்று பேசி கிடப்பான். வா உள்ள வா. அம்மா உனக்கு சூடா இஞ்சி டீ போட்டு தாரேன். உன்னை பார்க்கும்போதே தெரியுது தலைவலி போல இருக்குன்னு. இஞ்சி டீ குடிச்சுன்னா தலைவலி தானா பறந்து போயிடும். வா.
போ வரேன். அம்மா சொன்ன மாதிரி பேசாம கொஞ்ச நாளைக்கு அமைதியா இருப்போமா? அவங்க மாசமா இருக்காங்க, அதுவும் குழந்தை இல்லாம இருந்திருக்கு. நாம அவசரப்பட்டு அவங்களுக்கு ஏதாவது கொடுமை பண்ண போய் அதுக்கப்புறம் அந்த குழந்தைய பாதிச்சுன்னா வேணாம் வேணாம். அம்மா சொன்ன மாதிரி ஒரு அஞ்சு மாசத்துக்கு அமைதியா இருப்போம். அதுக்கப்புறம் வேணும்னா அவளை தனியா வீடு பார்த்து வச்சிருவோம். அதுதான் நல்ல யோசனையாவும் இருக்கு. பரவாயில்ல, ஏதோ ஒரு நினைப்பில மெடிக்கல் ஷாப்ல இது வாங்கி வந்துட்டேன். செக் பண்ணி பார்க்கலாமா வேண்டாமா? மனசுக்கு ஒரே சங்கடமா இருக்கே. இந்த விஷயத்தை அம்மாட்ட சொல்ல வேண்டாம். முதல்ல எது வந்தாலும் நம்மளே தனியா போய் செக் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சொல்லுவோம். மனசுலாம் படபட திக்கு திக்குன்னு அழுது. பாப்போம், கடவுள் விட்ட வழி. எவ்வளவு தைரியமான பொண்ணா இருந்தாலும் இந்த மாதிரி நேரத்துல மட்டும் எதுக்குதான் மனசுல அவ்வளவு பயம் கஷ்டம் எல்லா குழப்பமும் வருதோ தெரியல. சரோசா வரையா? வரமா. இந்த அம்மா வேற. சரி முதல்ல போய் டீயை குடிப்போம். எனக்கும் தலைவலியா தான் இருக்கு. என்ன பண்றது, மனசுல ஏதோ வலியெல்லாம் இருக்கே. முதல்ல அதெல்லாம் போகட்டும், அதுக்கப்புறமாட்டிக்கு இதை போய் செக் பண்ணுவோம்.